நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். இயேசு கன்னியின் மகனாக பிறந்தார் என்று நேற்றைய தினத்திலே நாம் தியானித்தோம். கிறிஸ்துமஸ் செய்தியினுடைய ஆறாவது செய்தியாக இந்த நாளிலே இயேசு யூதருடைய ராஜாவாக பிறந்தார் என்பது ஆகும். ஸ்திரீயின் வித்து சர்ப்பத்தின் தலையை நசுக்க வேண்டும் என்றால் அவர் ராஜாங்கத்துக்குரியவராய் இருக்க வேண்டும். ஒரு பெண்ணின் வயிற்றில பெண்ணின் வித்தாக தோன்றியவர் ஒரு ராஜாங்கத்துக்குரியவராகவும் தெய்வீகத்துக்குரியவராகவும் அவர் இருக்க வேண்டும் என்று நாம் அறிகின்றோம். இயேசு யூதருடைய ராஜா என்பதை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது மத்தேயு இரண்டாம் அதிகாரத்தை நாம் தியானத்தில் எடுத்துக்கொள்ளுகிறோம். மத்தேயு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ளோம் வந்தோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏன் அவர்கள் இப்படி இந்த கேள்வியை கேட்டார்கள்? அந்த நட்சத்திரம் இவர்களை வழிநடத்தி கூட்டி கொண்டு வந்தது. எத்தனை நூறு மைலுக்கு அந்தாண்ட இருந்து அவர்கள் வந்தார்கள் என்று நமக்கு தெரியல. ஆனால் அந்த நட்சத்திரம் அவர்களை வழிநடத்தி கொண்டே வந்தது. நட்சத்திரம் எப்படி வழி நடத்தும்? ஒரு குழந்தைக்குரிய நட்சத்திரம் வானத்துல தோன்றி இருக்கின்றால் ஒரு வித்தியாசமான ஒரு ராஜாங்கத்துக்குரிய நட்சத்திரம் தோன்றி இருப்பது உண்மையானால் நட்சத்திரம் அவர்களை வழி நடத்துகிறது என்பதையும் நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இயேசு யூதருடைய ராஜாவாக பிறந்தார் என்பது இந்த மனிதர்களுடைய, இந்த சாஸ்திரிகளுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து யூதருடைய ராஜாவாக பிறந்தார் என்பது சுவிசேஷங்களிலே படிக்கும் பொழுது நாம் அறிகிறோம். தமது ஜனமாகிய இஸ்ராயேலரின் பாவத்தை போக்குறதற்காகவும் யாக்கோபின் குடும்பத்தாரை என்றென்றும் ஆளுகை செய்யும்படியாகவும் தாவீதின் சிங்காசனத்திலே இருக்கிறவராகவும் அவர் வெளிப்பட்டிருக்கிறதுனால, பிறந்ததுனாலே அவரை யூதருடைய ராஜா என்று சொல்லிக் கொள்வதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பைபிள் நமக்கு அப்படிதான் போதிக்கிறது. ஆனால் இந்த இஸ்ராயேல் மக்கள் இயேசுவை யூதருடைய ராஜாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை.
இயேசுவை சிலுவையில் அறையும் பொழுது பிலாத்து இப்படி எழுதுகிறார், இயேசு யூதருடைய ராஜா என்று சொல்லு, இவன் யூதருடைய ராஜா என்று மேல் விலாசத்தில் எழுதி வைக்கிறார். அப்பொழுது அங்கே வந்த சமய தலைவர்கள் எல்லாரும் சொல்லுகிறார்கள், நீங்க இந்த குறிப்பை நீங்க மேல எழுதக்கூடாது, இவன் தன்னை யூதருடைய ராஜா என்று சொன்னான் என்று சொல்லி அந்த வாசகத்தை நீங்க மாத்தணும்னு சொன்னாப்புல. அப்பொழுது பிலாத்து சொன்னார், இல்லை இல்லை, நான் எழுதுனது எழுதுனதான். ஏன்னா பிலாத்து இயேசுவங்கிட்ட கேட்கிறாப்புல, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்கிறார். இயேசு கிறிஸ்து அவனுக்கு ஒரு பதில் சொல்லுகிறார், ஆம் என்று சொல்லல, இல்லை என்று சொல்லல, நீங்க அதை நம்புறீங்களான்னு கேட்கிறாப்புல. அப்போ இயேசு யூதருடைய ராஜா என்று இஸ்ரேலியர்கள் நம்பல, இன்று வரையிலும் நம்பல. ஆகையினால்தான் அந்த ராஜா வருவாருன்னு இப்பமும் அழுது புலம்பிட்டு கிடக்குறாங்க. உம் வந்ததை நம்ப முடியல, வராததை நம்பிக்கொண்டே காத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வேறொருத்தன் அந்த பேர்ல நான் தான் யூதருடைய ராஜான்னு சொல்லி வந்து அவங்களை ஏமாத்தி வஞ்சிச்சு அவங்கள படுகொலியில தள்ளும்படியான காலங்கள் வரப்போகிறது. அது ஒரு புறம் இருக்க, இப்படி இஸ்ரேலியர்கள் யாரும் இயேசுவை யூதருடைய ராஜா என்று ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க, ஆனால் எங்கோ பிறந்து வளர்ந்த பல நூறாயிரம் வர மைல்களுக்கு அப்பாக பிறந்து வளர்ந்த வானவியலாளர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சாஸ்திரிமார்கள் யூத சமயத்தை சார்ந்தவர்கள் அல்ல, பைபிளின் மக்களும் அல்ல, அவர்கள் இஸ்ரேலிய சமூகத்தவர்களும் அல்ல, அவர்களோடு நல் பழக்கங்கள் உடையவர்களும் அல்ல. அப்படி இருந்தும் அவர்கள் யூதருடைய ராஜா ஒருத்தர் பிறந்திருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு அவரை தேடி வருகிறார்கள். அவர்கள் நம்பவில்லை என்றால் இத்தனை நூறு மைலுக்கு அந்தாண்ட இருந்து இவர்கள் தேடி வருவார்களா? ஏன் அவர்கள் அந்த யூதருடைய ராஜாவை தேடினார்கள் என்றால், அவர்கள் சொல்லுகிறார்கள், கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை நாங்கள் கண்டோம் என்று சொல்லுகிறார். அது என்ன நட்சத்திரம் என்று பார்த்தபோது அது ராஜ நட்சத்திரம் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்காகவே பிறந்த வானத்திலே தேவன் தோன்ற வைத்த ராஜ நட்சத்திரமாகும். அது இயேசு கிறிஸ்துவுக்காக வைக்கப்பட்டிருந்த ஒரு நட்சத்திரம். அது அப்பொழுது இந்த வானத்திலே தோன்றியது.
அந்த நட்சத்திரத்தின் மகிமையையும் அந்த நட்சத்திரத்தின் தேஜஸையும் அந்த நட்சத்திரத்தின் விரிவாக்கத்தையும் கண்ட இந்த சாஸ்திரிகள் ஆச்சரியப்பட்டு, இது சாதாரண மனுஷங்களுக்குரிய நட்சத்திரம் அல்ல, இந்த உலகத்துக்குரிய நட்சத்திரமும் அல்ல, இந்த நட்சத்திரம் இப்பொழுது உதித்திருக்கிறது என்றால் இதுவரையிலும் வான்வெளியிலே காணப்படாத ஒரு நட்சத்திரம் உதித்திருக்கிறது என்று சொன்னால் இது தேவலோகத்திலிருந்து ஒரு குழந்தை இந்த பூமியிலே பிறந்திருக்க வேண்டும். இது மனித குழந்தைகளோடு ரிலேட் பண்ணப்படக்கூடிய நட்சத்திரம் அல்ல, இது தெய்வ குழந்தையோடு கூட இணைத்து பேசப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். அது மட்டுமல்ல, இது சாதாரண மனுஷனுக்குரிய நட்சத்திரம் அல்ல, இது ராஜாங்கத்துக்குரிய நட்சத்திரம் என்று அவர்கள் அறிந்து கணித்து நம்பி அவர்கள் விசுவாசித்து அந்த குழந்தையை தேடி வருகிறார்கள். அந்த மத்தேயு இரண்டாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது நமக்கு நல்லாக தெரிகிறது. அந்த நட்சத்திரம் அவர்களை வழிநடத்தி அழைத்து கொண்டே வருகிறது, அவர்களை கூட்டிகிட்டே வருது. எந்த ஒரு நட்சத்திரமாவது ஒரு மனுஷனை வழி நடத்துமா? மனுஷங்களை வழி நடத்துமா? அது எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு அப்பாக இருக்கிற நட்சத்திரம் மனுஷங்களை வழி நடத்துச்சுன்னு சொன்னா நம்ம நம்ப முடியுமா? ஆனா இந்த நட்சத்திரத்தினுடைய தோற்றமும் ஆச்சரியமாயிருந்தது, அதனுடைய நடவடிக்கைகளும் ஆச்சரியமாயிருந்தது, அதனுடைய செயல்பாடுகளும் ஆச்சரியமாயிருந்தது. ஏனென்றால் அவங்க பின்னாடி அதை நாம் படிக்கும் பொழுது அந்த குழந்தை இருந்த இடத்துக்கு வந்தபோது அந்த நட்சத்திரம் காணாமல் போய்விட்டது. அதுவரையிலும் அவர்களை வழிநடத்தி அழைத்து கொண்டு வந்த நட்சத்திரம் அந்த குழந்தை இருந்த இடத்துக்கு வந்த பொழுது அந்த நட்சத்திரம் காணாமல் போய்விட்டது. ஆகையினால்தான் அவர்கள் அந்த நட்சத்திரத்தை ராஜ நட்சத்திரம் என்றும், அந்த நட்சத்திரத்துக்குரிய குழந்தை ராஜ குழந்தை என்றும், அந்த ராஜ குழந்தை நிச்சயமா நிச்சயமாய் இஸ்ராயேலிலே பிறக்கின்ற குழந்தையாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஏடுகள் மூலமாய் ஆய்ந்தறிந்து அவர்கள் அந்த குழந்தையை தேடி வந்தார்கள். இந்த நட்சத்திரம் குறித்து இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கும் சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எண்ணாகம இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல மற்றும் பத்தொன்பதாம் வசனத்துல ஒரு குறிப்பு இருக்கிறது. நாம் அதை இந்த நாளிலே பார்ப்போம். எண்ணாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். பிலேயாம் சொல்லுகிறான், அவரை காண்பேன், இப்பொழுது அல்ல, அவரை தரிசிப்பேன், சமீபமாய் அல்ல, ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும், அது மோவாபின் எல்லைகளை நொறுக்கி சேத் புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும். ஏதோம் சுதந்திரமாகும், சேயீர் தன் சத்துருக்களுக்கு சுதந்திரமாகும், இஸ்ராயேல் பராக்கிரமம் செய்யும், யாக்கோபிலிருந்து தோன்றும் ஒருவர் ஆளுகை செய்வார் என்ற குறிப்பு அங்கே இருக்கிறது. இஸ்ராயேலை சபிப்பதற்காக சென்றவன் தான் இந்த பிலேயாம். ஆனால் அவர்களை சபிப்பதற்கான ஆயத்தங்களை செய்த போதுதான் அவன் சில காட்சிகளை கண்டான். என்ன காட்சி என்றால், இவர்கள் சபிப்ப சாபத்தை வாங்கி கொள்ளுகிற ஜனம் அல்ல, இவர்கள் தங்கள் தலையிலேயே ஆசீர்வாதத்தை சுமக்கிற மக்கள் என்பதை அவன் கண்டு கொண்டான் முதலாவது. ஆகையினாலே இவர்களுக்கு விரோதமாக எந்த சாபமும் இம்மந்திரவாதங்களும் பில்லி சூன்யங்களும் ஏவினாலும் அது இவர்கள் மேல் செல்லாது, எந்த ஆயுதங்களும் வாய்க்காது. இவர்களுக்கு விரோதமாக நேரடியாக எந்த காரியத்தையும் செய்ய முடியாது என்பதை கண்டு கொண்டார். இரண்டாவது, அவர்கள் ஆசீர்வாதத்தின் மக்கள் மட்டுமல்ல, இவர்கள் உலகத்தை ஆளுகிற ராஜாங்கத்துக்குரிய மக்கள் என்பதையும் அவன் கண்டு கொண்டான். ஆகையினாலே இந்த மக்களை சபிக்க நம்மால முடியாது, இவர்கள் மேல மாந்திரீகங்களை செலுத்த முடியாது என்று அவன் மனதிலே தீர்மானித்தான். மூன்றாவது, இந்த ஜனங்கள் மேல ஒரு ராஜா இருக்கிறார் என்பதை காண்கிறார். உலகம் முழுவதையும் ஆளுகை செய்கிற ஒரு ராஜா அவங்க மேல இருப்பதை அவன் கண்டு அவன் இந்த வார்த்தைகளை சொன்னான். அன்பான தேவனுடைய ஜனமே, நம்ம மேல தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கு, தேவனுடைய ராஜாங்கம் இருக்கு, தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த ராஜ மகிமை நம்ம மேல இருக்குது. நமக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதங்களும் வாய்க்காமல் போகும். அது மட்டுமல்ல, தானியேல் தீர்க்கதரிசி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல நேபுகாத்நேச்சார் சொன்னதாக ஒரு குறிப்பு எழுதி வைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மற்றும் தானியேல் குறித்து அவர்களோடு உள்ள யூத ஜனங்களை குறித்த ஒரு காட்சியை இந்த நேபுகாத்நேச்சார் கண்டு எழுதி வைத்திருக்கிறார். அவருடைய அடையாளங்கள் எவ்வளவு மகத்துவமும் அவருடைய அற்புதங்கள் எவ்வளவு வல்லமையுமாய் இருக்கிறது. அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம், அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக நிற்கும் என்று அந்த இஸ்ராயேல் ஜனங்கள் மேல நிற்கின்ற யூதருடைய ராஜாவாகிய ராஜாவின் ராஜாங்கத்தை இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கும் ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி இவைகளை எழுதி வைக்கிறார். ஏற்கனவே இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி பிலேயாம் அவைகளை சொன்னான். அதுக்கு பிற்பாடு ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் தாண்டி தானியேல் சொல்லுகிறார். இப்பொழுது இயேசு பெத்லகேமிலே பிறந்திருக்கிறார். அந்த ராஜ குழந்தையை பார்ப்பதற்காக சாஸ்திரிகள் வந்திருக்கிறார்கள். தானியேலில் இருந்த ஞானத்தை அவர்கள் கண்டுதான் அந்த ராஜா, இந்த மனுஷனுக்குள்ள இப்படிப்பட்ட விசேஷித்த ஞானத்தை மனுஷங்களால கொடுக்க முடியாது, இவருக்கு மேல ஒரு ராஜாங்கமும் ஒரு பிளஸ்ஸிங்கும் ஒரு ராஜாவும் இருக்கிறார், அதுதான் இவங்க இப்படி இருக்கிறாங்க, நம்முடைய ராஜாங்கெல்லாம் அதுக்கெல்லாம் வெறும் கால் தூசி என்பதை உணர்ந்து கொண்டான். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு ஒரு கொஞ்ச நாள் தாண்டி சில வருடங்கள் தாண்டி சகரியா தீர்க்கதரிசி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல அங்கே அவர் இந்த ராஜா பற்றி சொல்லுகிறார். சியோன் குமாரத்திய மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்திய கம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார். கழுதை மேல ஏறி வந்தா ராஜ மகிமை போயிருமா? ராஜாங்கம் போயிருமா? ராஜஸ்திதி போயிருமா? ராஜா ராஜாதான். அவர் எங்க இறங்கினாலும் ராஜாதான், யார் மேல் ஏறினாலும் ராஜாதான், எந்த இடத்துல இருந்தாலும் ராஜாதான். அவர் சிங்காசனத்துல இருந்தால் மட்டுமா ராஜா? அவர் கழுத மேல ஏறினாலும் அவர் ராஜாதான். ஆகவே தான் இயேசு யூதருடைய ராஜா. அவர் யார் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர் ராஜாதான். ஒரு நாள் அவர் யூதருக்கு ராஜாவாக எழும்ப போகிறார். அன்று ராஜாவாக அன்னைக்கு இயேசு கிறிஸ்து ராஜாவா பிறந்த போது ஒருத்தரும் ஏற்றுக்கொள்ளல. அவரை கொலை குற்றம் சாட்டி சிலுவைக்கு அனுப்பி விட்டாங்க. ஆனா இனி அவரை ராஜாவே வாரும் வாரும், மேசியாவே வாரும் வாரும்னு வருந்தி மனம் திருந்தி கூப்பிட்டாதான் அந்த ராஜா வருவார். அப்பொழுது சகரியா பதினாலு ஒன்பது சொல்லுது, என்ன சொல்லுது பார்த்தீங்களா? அப்பொழுது கர்த்தர் பூமியின் மீதெங்கும் ராஜாவாய் இருப்பார், அந்நாளில் ஒரே கர்த்தர் இருப்பார், அவருடைய நாமம் ஒன்றாயிருக்கும். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை சோத்தரிக்கிறோம் அப்பா. இஸ்ராயேல் மக்கள் மேல ஒரு ஆசீர்வாதம் இருந்துச்சு, ஒரு ராஜாங்கம் இருந்துச்சு, ஒரு ராஜா இருந்தார். அதனால் அந்த மக்களை யாரும் எதுவும் செய்ய முடியல. அந்த மக்கள் மேல இருந்த ராஜாவை அவர்கள் கண்டு கொண்டாங்களோ இல்லையோ, எங்கிருந்தோ வந்த ஞானிகள் கண்டு கொண்டு அந்த ராஜாவை தேடி வந்தார்கள். அந்த ராஜாவை தேடி வந்து அந்த ராஜாவுக்கு ராஜ குழந்தைக்குரிய காணிக்கைகளை கொடுத்து பணிந்து அவர்கள் திரும்பி போனார்கள் என்று நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. அதே மாதிரி எங்க மேலும் நீர் ராஜாவாய் இருக்கிறீர், எங்க மேலும் உம்முடைய ஆசீர்வாதம் இருக்கிறது, எங்கள் மேலும் உம்முடைய ராஜாங்கம் இருக்கிறது. எங்களுக்கு விரோதமாக எழும்பு எந்த ஆயுதங்களும் வாய்க்காது. ஆண்டவரே, உம்மை நாங்கள் சோத்தரிக்கிறோம். நாங்கள் ஆசீர்வாதத்தின் மக்களாய் இருக்கிறோம் என்பதை ஆண்டவரே நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் மேல் ராஜாவாய் இருக்கிற உம்மை நாங்கள் காணாததுனால தான் நிறைய கஷ்டங்களை நாங்கள் அடைகிறோம். எங்கள் மேல் நீர் வீற்றிருப்பதை, எங்களுக்குள் நீர் வாழ் ஆளுகை செய்து கொண்டிருப்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளும் போது நாங்கள் இந்த பூமியிலே ஆசீர்வாதத்தின் மக்களாக, ராஜ மக்களாக வாழுவோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.